डरेंगे क्या? बीजेपी को डरेंगे क्या? आरएसएस को डरेंगे? अरे, वो लोग तो डर के ब्रिटिश के गवर्नमेंट में काम करते थे। वो लोग डर के उनके साथ दोस्ती की, ये डर के माफी माना, नामा मांग लिए तो।
இவர் கார்கே, ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாட்டை விரட்டி அடித்தோம், விரட்டி அடித்தோம். இந்த மோடி பாரதிய ஆர்எஸ்எஸ்க்கு பயப்படுவோமா? இவர்கள் கோழைகள், இவர்கள் ஆங்கிலேயர்களுடன் பயந்து வேலை பார்த்தவர்கள், இவர்கள் பயந்து மன்னிப்பு எழுதியவர்கள். நாங்கள் காட்டு சிங்கங்கள், நாங்கள் போராடுவோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். காங்கிரஸ் தலைவர் கார்கே. <laughs> கண்ணா கார்கே, கார்கே பயப்பட மாட்டியாப்பா? சுப்பிரமணிய சாமின்னு ஒரு ஆள் தெரியுமா உனக்கு? சந்திராசாமி செத்துட்டான், அவனை விட்டுருங்க. சுப்பிரமணிய சாமின்னு ஒரு 84 வயசு கிழவன் இருக்கான், தெரியுமா? தெரியுமா? நீங்கள்லாம் கோழைகளே, நீங்கள் காட்டு சிங்கங்கள் இல்லை. அதில் ஒன்று சொல்லியிருக்கிறான் அவன். அந்த ஒரு ட்விட்டரில் ஒரு படத்தை போட்டு மோடி பக்கத்தில் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் லேடி, அந்த அம்மா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அதில் இவர் நடுவில் பூந்து எழுதுறாரு, we are having already one Italian lady who dispatch her husband. We are having one Italian lady who dispatch her husband. We don't want one more Italian lady because Modi don't have wife and Italian lady does not have husband. We don't have one more Italian lady. அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தாலியன் லேடிகிட்ட போய் கேளுங்கப்பா, நீ என்னம்மா நீங்களா டிஸ்பேச் பண்ணீங்களே மேடம், சோனியா மேடம் நீங்களா டிஸ்பேச் பண்ணீங்க அப்படின்னு கேளுங்க. அவன் கோழைகள் இல்லை, பிஜேபிக்காரங்க காரியக்காரனுங்க. நான் நீங்கள் அடித்த கொள்ளையெல்லாம் ஜாலியாக பங்கு வாங்கிட்டு ஜாலியாக இருக்கிறானுங்க. ஒரு வார்த்தை மார்கரெட் ஆல்வாவை பார்த்து ஏம்மா நீ பொய் சொன்ன அப்படின்னு கேள்றான்னு மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்க. Rajiv Gandhi tour programme, Tamil Nadu tour programme பற்றி பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதிருக்காங்க. அதில் தலைவர் தன் கைப்படி எழுதின டூர் ப்ரோக்ராமை மே மாதம் 20ஆம் தேதி தான் எங்கிட்ட கொடுத்தாரு, அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, மே மாதம் 17ஆம் தேதி மார்கரெட் ஆல்வா தான் மரகதத்துக்கு ஃபோன் பண்ணி ராஜீவ் காந்தி அங்கே வரணும்னு ஆசைப்பட்றாரு, நீ மீட்டிங் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி ரெக்கார்ட் ஆகிருக்குது, ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை விசாரிடா அப்படின்னு அமித்ஷா அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிட்டாரு, கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஆனாலும் ராஜீவ்காந்தி மாத்திரம் சாகலை, ராஜீவ்காந்தியோட 17 பேர் செத்தான். அதுக்கப்புறம் விடுதலை புலிகள் நிறைய பேர் குப்பிடிச்சு செத்தான். அதுக்கப்புறம் பிரபாகரனை கொல்றோன்னு சொல்லி உங்கள் சோனியா மேடம் இத்தாலி இலங்கைக்காரனுக்கு துணை போய் ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழர்கள் செத்துருக்காங்க. அந்த ஆன்மாலாம் சும்மா விடாதுப்பா மிஸ்டர் கார்கே. அது இப்போது தாடி வளர்த்துக்கு திரியிறான் அவங்க 6200 கிலோமீட்டர் 60 நாள் நடக்க போகிறேன்ட்டு. 60 நாளாக 70 நாள் நடக்க போகிறானா? என்ன பறந்து பறந்து நடப்பானா எப்படி தெரியல எனக்கு. விரைவில் விரைவில் உங்களுக்கு ஆட்டம் க்ளோஸ் ஆகுண்டி. இப்போ ஏதோ மச்சம் ஓடிக்கிட்டு இருக்கு, திமுகவுக்கு மச்சம் ஓடுற மாதிரி உங்களுக்கு மச்சம் ஓடிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் உங்கள் மச்சம் வெளுக்கும், சாயம் வெளுக்கும், கதை கந்தலாகும். உங்களையெல்லாம் காப்பாற்றுறதுக்காக பாஜகவும் அதனுடைய விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.